வணக்கம் தருமபுரி மக்களே. இந்த சம்பவம் எங்கே நடந்துட்டு இருக்குன்னா தருமபுரி பகுதியில் நடந்துகிட்டு இருக்கு. நாம தேர்ந்தெடுக்கப்பட்ட, நம்பிக்கையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட திமுக கட்சியை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் எம்பி மணி அவர்களுடைய மகனுடைய திருமணத்திற்காக பெண்ணாகரம் சாலையில், முக்கிய சாலையில் இருக்கக்கூடிய தனியார் மண்டபம், ஜோதி மண்டபம் சொல்லப்படுது. அந்த பகுதியில் ஒரு சிப்காடுக்காக ஒதுக்கப்பட்ட தருமபுரி பெண்ணாகரம் பகுதியில் அந்த தருமபுரி வெளியில் சிப்காடுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட டிப்பர் லாரிகள், அதாவது லோடு எடுத்திருக்கிறாங்க. அதாவது ஆயிரத்தி ஐநூறு டிப்பர் லோடு எடுத்திருக்கிறாங்க. இவ்வளோ மண்ணை எடுத்து தனியார் மண்டபத்துக்கு அந்த இடத்துல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வருகை வருகைக்காக அந்த இடத்துல வந்து மேடு பண்ணி ஒரு அந்த இடத்துல யூக்கல் பண்ணிட்டு இருக்காங்க பார்க்கிங் வசதிக்காக. இவ்வளோ ஒரு ஆடம்பரமான செயல்பாடு பண்ணுறதுக்காக தன்னுடைய அதிகாரத்தை மீறி அந்த இடத்துல சிப்காட்லேருந்து மண் எடுக்கிறதுக்காக எந்த ஒரு அதிகாரிங்கிட்ட பர்மிஷன் வாங்கலன்னு சொல்கிறாங்க. அப்படி பர்மிஷனே வாங்கியிருந்தாலும் ஒரு தனிப்பட்ட நிகழ்ச்சிக்காக, ஒரு தனியாருடைய நிகழ்வுக்காக இவ்வளோ பெரிய இவ்வளோ அளவுக்கு மண் எடுத்து இப்படி போடணுன்றது எந்த விதத்தில் நியாயம்? அதே இங்கே பாருங்களேன், ஒரு சாதா சாமானிய வாழக்கூடிய பகுதியிலையும் ஒரு சாதாரண குடிசை வாழ் பகுதியிலையும் ஒரு ரோடு சீரமைக்கணும், ஒரு ரோடு வந்து குழியாக இருக்குது அப்படின்னா எந்த ஒரு அதிகாரியாவது அந்த இடத்துல வந்து மண்ணு கொட்டி சரி பண்ணுவாங்களா? ஒரு பஞ்சாயத்து தலைவர் ஆகட்டும், ஒரு ஒன்றிய செயலாளர் ஆகட்டும், ஒரு கவுன்சிலர் ஆகட்டும், ஒரு எம்எல்ஏ ஆகட்டும், ஏன் ஏதே ஒரு எம்பி ஆகட்டும், மக்களுடைய கோரிக்கை கேட்டு இந்த மாதிரி மண்ணை கொட்டி சீரமைக்கிறதுக்கான பணியில் ஈடுபட்டிருப்பாங்களா? யாருமே கிடையாது. எந்த ஒரு அதிகாரியும் கிடையாது. தாசில்தார், விஏஓ, அங்கே இருக்கிற மீனலாகட்டும், வட்டார வளர்ச்சி அலுவலராகட்டும், யாருமே வந்து சா சாதாரண மக்களுக்கு, பாமர மக்களுக்கு, ஓட்டு போடுற நம்பிக்கை இருக்கக்கூடிய மக்களுக்கு யாருக்கும் நம்பிக்கை எந்த அதிகாரிகளும் எந்த அரசியல் தலைவரும் எவ்வளவுமே கிடையாது. இந்த அளவுக்கு மண்ணை எடுத்து தன்னுடைய பையனுடைய திருமணத்திற்காக ஆடம்பர செயல்பாடை காட்டுவதற்காக, முதல்வர் வாயை பிளப்பதற்காகவே இந்த செயல்பாடெல்லாம் காட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? மக்களுக்கு சேவை செய்வதற்கு கூட அரூர் தன்னுடைய தொகுதி அரூர் தொகுதின்றாங்க. அந்த அரூர் தொகுதியினுடைய மக்களுடைய வாழ்வியல வந்து அந்த பக அந்த இடத்துல வந்து பார்க்க கிடையாது. சாக்கடையில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, மேட்டு பகுதியில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதிகாரிகளோட அனுமதியே பெறாமல் இவ்வளவு அளவுக்கு மண்ணை கொட்டி தன்னுடைய அதிகாரத்தை வந்து பயன்படுத்தி இருக்கிறார். அப்படின்னும் போது திமுகவுக்கு ஓட்டு போடலாமா வேணாமான்ற நம்ம கேள்வியில், அந்த சிந்தனையில் நாம் ஒவ்வொருத்தரும் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். இது தருமபுரி மக்களுடைய ஒரு நம்பிக்கையை உடைச்சிருக்கிறார் எம்பி ஆமணி அவர்கள். இது உண்மையிலே வருத்த வருத்தப்படக்கூடிய செய்தி. ஒரு எம்பி வந்து இந்த மாதிரி வந்து சிப்காடுக்காக ஒதுக்கப்பட்ட நிலத்துல இருந்து இவ்வளோ அளவுக்கு வந்து மண் எடுத்து ஒரு தனியார் மண்டபத்துக்காக மேக்கப் பண்ணிட்டு இருக்காரு தனியார் மண்டபத்துக்கு அப்படின்னும் போது ஒட்டுமொத்த மக்களுடைய நம்பிக்கையும் உடைச்சிருக்காரு அப்படின்றது தான் இந்த வீடியோ காணொலி தெரியுது. இந்த நிலையில அப்பகுதியில் இருக்கிற மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு ஓட்டு போடுறதா வேணாவா அப்படின்ற சந்தேகத்தில் தான் இருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. அநேகமா தருமபுரி மத்திய பகுதியில் திமுக படுதோல்வியை சந்திக்கும். அதுக்கான முழுமையான காரணம் எம்பி ஆமணி அப்படின்னு தான் சொல்றாங்க. இது பெரும் அதிர்ச்சியா இருக்கு திமுக வட்டாரத்தில்.